அடுத்ததாக இவ்விழாவின் நூல் மதிப்புரையாளர்களாக பேராசிரியர் முனைவர் சி. கோகிலா, குருநானக் கல்லூரி அவர்களை ஒரு சிறு வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
En Mozhigal Mattum நூல் வெளியீட்டு விழா இந்நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள பேராசிரியர் மாதையன் அவர்களே, முனைவர் ஜெயபாலன் ஐயா அவர்களே, அண்ணன் சாக்கிய சக்தி அவர்களே, திரு அசோக் வேலாயுதம் அவர்களே, வழக்கறிஞர் ஆண்டனிராஜ், திரு சார்லஸ் தனா, பேராசிரியர் சம்பத்குமார் அவர்களே, வழக்கறிஞர் அன்பரசு, திரு கோபிநாத், திரு முத்துக்குமார், திரு பிரான்சிஸ் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சான்றோர்களே, ஆன்றோர்களே, பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னுடைய வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவியை சரியாக அடையாளம் கண்டு அவரை ஒரு படைப்பாளராக உருவாக்கி இருக்கக்கூடிய நண்பர் வேலுவேந்தன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் பிளஸ்ஸி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவிதை வரலாறு தமிழ் இலக்கிய மரபுல தொன்மை காலகட்டத்தில இருந்தே நிறைய தமிழ் பெண் கவிஞர்கள் உருவாகி இருக்கிறாங்க. சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க. வெள்ளி வீதியார், நம்முடைய தமிழ் பேராசிரியர் ஜெயபாலன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் ஆசான். அவருடைய தமிழ் பாடங்கள்லாம் நாங்கள் படிச்சுதான் வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். நிறைய கவிஞர்கள் நமக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருடைய கவிதைகளும் அன்றைய காலகட்ட பெண்களுடைய வாழ்க்கையை பேசுவதாக அமைந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து இந்த சைவ வைணவ காலகட்டத்தில் பெண்களுடைய எழுத்துக்கள் இன்னும் குறைந்து காணப்பட்டது. புனிதவதியார், ஆண்டாள் இவர்களை தவிர வேறு யாரும் எழுதவில்லை. சங்க இலக்கிய காலகட்டத்தில் நக்கண்ணையார், வெள்ளி வீதியார், ஆதிமந்தி, வெண்பூதியார், அந்த மாதிரி நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு இடைவெளி. அதன் பிறகுதான் 80களில் 90களில் நிறைய பெண்பாற் புலவர்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த 90களில் மட்டுமே நிறைய பெண்பாற் புலவர்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. கிருஷாங்கினி, கனிமொழி, மீனாட்சி, சல்மா, உமாதேவி, இளம்பிறை, குட்டிரேவதி, பிருந்தா, தீனாமணி மேகலை, மாலதி, மைத்ரி, ராஜலட்சுமி, சுகீர்த்தராணி, வெண்ணிலா, புதிய மாதவி, தேன்மொழி, தாமரை, இந்த மாதிரி நிறைய பெண்பாற் புலவர்கள் தன்னுடைய கவிதையின் மூலமாக குறிப்பா பெண்ணிய கவிதைகளை அன்னைக்கு அடையாளம் கண்டு நிறைய பெண்ணிய கவிதைகள் இன்னைக்கு வெளியே வந்துச்சு. அந்த கவிதைகளின் தொடர்ச்சியாக இன்னைக்கு பிளெஸி அவருடைய கவிதையும் இடம்பெறும் என்பதில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவா பெண்களுடைய கவிதைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சாதாரண வார்த்தைகளை எழுதியிருப்பாங்க. ஏன்னா சாதாரண வார்த்தைகளை எழுதும் போது தான் அது மக்களிடம் போய் சேர்ந்து மிகவும் உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில இருக்க செய்யும். அதன் அடிப்படையில பிளஸி அவருடைய கவிதைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா உரைநடையாக நிறைய கவிதைகள் வந்து மனதை பறிக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடியதா இருக்க முடியுது. அதே போல இவருடைய கவிதைகள் போலவே ஆரம்ப காலகட்ட கவிஞர்களுடைய கவிதைகள், குறிப்பா கனிமொழி அவருடைய கவிதைகள் பாத்தீங்கன்னா, அப்பா சொன்னார் என்று பள்ளிக்கு சென்றேன், தலை சீவினேன், சில நண்பர்களை தவிர்த்தேன், சட்டை போட்டுக்கொண்டேன், பல் துலக்கினேன், வழிபட்டேன், கல்யாணம் கட்டிக்கொண்டேன், காத்திருக்கிறேன் என் முறை வரும் என்று. அதாவது பெண்கள் வந்து அந்த காலகட்டத்துல தனக்கான ஒரு இடம் எப்போது வரும் என்று காத்து கொண்டிருந்தவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு நம்முடைய தமிழ் மொழியே பார்த்தீங்கன்னா இலக்கியங்களை படிக்கும்போது நமக்கு தெரியும், மொழியே வந்து ஒரு ஆண்மையப்பட்டதா, ஒரு ஆணினுடைய பார்வைக்கு உட்பட்டதா, ஆண்களுடைய எழுத்துக்களாக தான் இருக்க செஞ்சது. அதன் பிறகுதான் வந்து ஒரு பெண் எழுத்துனா என்ன, பெண் கவிதை என்றால் என்ன என்பது புரிந்து நிறைய பெண் கவிதைகள் உருவாகுச்சு. ஏனென்றால் ஒரு பெண் என்பவள் பெண்ணாக பிறப்பதில்லை, பெண்ணாக வளர்க்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைனா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் சட்டை போடணும், இப்படிதான் வந்துட்டு நீங்க 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும், இப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடுகள் வந்து நிறைய வந்து நம்ம சமுதாயத்துல இருக்கதான் செய்யுது. ஆக ஒரு பெண் என்பவள் பெண்ணாக உருவாக்கப்படுகிறாள் அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேறி வர வேண்டும் என்பதை ஒரு முயற்சியாக எப்படி எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேறி வர வேண்டும் என்பதை பிளஸி அவருடைய கவிதைகளை என்னால பார்க்க முடிஞ்சது. நாள்தோறும் விழிக்கிறேன் பல கனவுகளோடு, நாட்கள் தான் தொடருதே பல தடைகளோடு அப்படின்னு ஒரு கவிதை. அதுல பாத்தீங்கன்னா நாள்தோறும் நான் கனவுகளோடு விழிக்கிறேன், நிறைய தடைகள் இருக்கு, அந்த தடைகள்லாம் தாண்டி தான் நான் வந்துட்டு என்ன பண்றேன், முன்னுக்கு வர வேண்டிய சூழல் என்பது இருக்குங்கிறத ரொம்ப அழகா வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த குறிப்பா வந்து பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார வர்க்கத்தின் பாய்ச்சலுக்கு கீழே தான் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்க செய்யுது. தன்னை மீட்டுருவாக்கம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலேயே அவங்க தினம் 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 என்ன பண்ண வேண்டியிருக்கு, தன்னை வந்து பல முயற்சிகளை முயற்சி எடுத்து தன்னை வெற்றி பயணத்துக்கு கொண்டு போக வேண்டியதா இருக்க செய்யுது. அப்படி இருக்கும்போது இவங்க எழுதுறாங்க, நானே ரொம்ப பெருமிதம் அடைகிறேன், பெண்ணாக பிறந்ததிலே பெருமிதம் அடைந்து எழுதும் நான் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. ஸோ இதை படிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பெண்ணாக ஏண்டா பெண்ணா பிறந்திருக்கோம், இவ்வளவு துன்பங்கள் அனுபவிக்கிறோமே அப்படின்லாம் எழுதாம இவங்க வந்து இவ்வளோ அழகா ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அவருடைய கவிதைகளை பார்க்கும்போது ரொம்ப பெருமிதமா இருக்கிறத நான் வந்து உணர்றேன்.
இப்போ நிறைய பெண்கள் முன்னாடி வந்திருக்கிறாங்க, எழுதுறாங்க, படிக்கிறாங்க அப்படின்னா அது சாதாரணமா நிகழ்ந்து விடல. ஒரு பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துதான் நாட்டின் முன்னேற்றத்தை அளவிட முடியும் என்கிறார் அம்பேத்கர். அதே போல பெண் முன்னேற்றம் அடையாத நாடு கண்டிப்பா வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பெண் உரிமை இல்லாத நாடு காற்று இல்லாத வீடு போன்றது அப்படின்னு சொல்லிட்டு லெனின் சொல்றாரு. காற்றை விட கடு வேகம் கொண்டது பெண்ணின் எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக்ஸ்பியர் சொல்றாரு. அதாவது பெண்கள் வந்துட்டு தன்னை புரட்சியாளராக மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னை எப்படிப்பட்டாவது என்ன பண்ணி ஆகணும், முன்னாடி கொண்டுட்டு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். அவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்க நின்று பேசுறதோ இல்லை பிளெஸி வந்து கவிதை எழுதுறதோ இவங்க எல்லாரும் வந்து உட்கார்ந்து வந்து அதை பாக்குறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இது போல ஒவ்வொரு படைப்புகளுமே இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒவ்வொரு படைப்புகளுமே பிளெஸி எழுதக்கூடிய கவிதைகள் உட்பட ஒவ்வொரு படைப்புகளுமே அடுத்த சந்ததி நிலை உந்தி முன்னாடி வரதுக்கான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கருதுகோளாக, முக்கியமான ஒரு ஒரு கருவியாக இருக்க செய்யுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதனாலவே நிறைய பெண் கவிஞர்கள் உருவாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வெற்றியை அடைந்து விடுவது, அது ஒரு பெண் வந்து வெற்றியை அடைந்து விடுவதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ பிளெஸியோட கவிதை ஒண்ணு அதுல பாத்தீங்கன்னா, வெற்றி கரை சேர்த்திட ஆழியின் ஆழம்தான் என்னவென்று பார்த்திடு. கடலை விட ஆழமா இருந்தா கூட அது என்னன்னு பாத்துரு, நீனு என்னதான் ஆனாலும் பரவாயில்ல பாத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்போட இந்த கவிதையை வந்து அவங்க எழுதியிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பெண் கவிதை மட்டும் இல்லாம ஒரு பெண்ணிய கவிதையாகவும் இதை வந்து என்னால அடையாளம் காண முடியுது. பெண் கவிதை என்னன்னா பெண்ணிய கவிதைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு புரியாம இருக்கலாம். பெண்ணிய கவிதை என்பது, பெண்ணியம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஆண்களை வெறுப்பது, ஆண்களுக்கு எதிராக செயல்படுவது அப்படிலாம் வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. பெண்களுடைய முயற்சிக்கு ஆண்கள் தடையாக இருக்கும்போது மட்டும்தான் அவர்கள் எதிர்க்கப்படுவார்கள். அப்போ ஆண்களுடைய பெண்களுடைய முயற்சிக்கு அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் பொழுது ஆண்கள் வந்து எதிரியாக்கப்படும் போது மட்டும்தான் அவங்க எதிரி. மற்றபடி வந்து எல்லாரையுமே அவங்க ஆண்கள் வந்து நண்பர்களாக தான் பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு கவிதையில கூட இப்போ நம்மளுடைய திரைப்பட இயக்குனர் கூட சொன்னாங்க இல்லையா, ஒரு ஆண்கள் அழுவதற்கும் தோள் சாய்வதற்கும் தோள்கள் வேண்டும் அல்லவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதையில ஒரு ஆண் வந்து அழவே கூடாது, ஆண்கள்லாம் ரொம்ப வீறு கொண்டு இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி ஆண்களும் அழணும், ஆண்கள் கஷ்டப்படும் போது பெண்களும் வந்து என்ன பண்ணணும், அவங்களுடைய தோள் வந்துட்டு சாய்வதற்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையிலே ஒரு வரதட்சணை கொடுமையோ இல்ல பெண்ணுக்கான பிரச்சனைகளோ பேசப்படும் போது அதிகமா பாதிக்கப்படுறது யாருன்னா பெண்கள் தான், ஆண்கள் தான். ஏன் அப்படின்னா ஒரு வரதட்சணை கொடுமைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வரதட்சணை பொண்ணுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக யார் அதிகமா வந்துட்டு கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட அப்பாவோ இல்ல அவங்களோட அண்ணனோ, குடும்பத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் இந்த பொருளாதாரத்தை முழுக்கவே வந்து சுமக்கக்கூடிய ஒரு கட்டம் வந்துட்டு ஏற்பட செய்யும். அப்போ ஆண்களுக்கு அதிகப்படியான பலு என்பதும் இருக்க செய்யும். அதனாலதான் வரதட்சணையும் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். என்ன இருக்கோ அப்பாவுக்கு இருக்க சொத்தை பிரிச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல ஒரு இடத்துல உடலை பலாத்காரம் செய்வதற்கு தண்டனை எனில் மனதை பலாத்காரம் செய்வதற்கு அப்படின்னு ஒரு இடத்துல கேள்வியா முடிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல கேள்வி கேட்கிறாங்க. ஒரு பெண்ணை உடலாக மட்டுமே பார்த்து செல்வது, அவளை ஒரு பொருளாக மட்டுமே பார்த்து செல்வது, இந்த மாதிரி ஒரு துணி தான் இன்னைக்கு இருக்க செய்யுது. சல்மா அவர்களுடைய கவிதைகளும் சொல்லுவாங்க, ஒரு அட்டை பூச்சி உடலில் ஊர்ந்த ரத்தத்தை உறிந்தது போல ஆண் என்பவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்துட்டு ஒரு பெண்ணிய கவிஞருடைய துணி வந்து இவங்க கிட்ட இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. ஒரு பெண் என்பவள் கண்டிப்பா தன்னுடைய தந்தையை சார்ந்து வாழ வேண்டும், அப்படி இல்லை என்றால் தன்னுடைய மகனை சார்ந்து வாழ வேண்டும், அப்படி இல்லைன்னா தன்னுடைய கணவனை சார்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனுஸ்மிருதி நம்ம சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது பெண் என்பவள் தனியாக செயல்படவே கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்துட்டு இந்த சமூகம் என்பது இருக்க செய்தது. இன்னைக்கு காலம் கொஞ்சம் மாறி இருக்கு. நிறைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில பெண்களுக்கான பல உரிமைகள் வந்து அம்பேத்கர் கொடுத்திருக்கிறதன் அடிப்படையில நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு நிகழ்ந்திருந்தாலும் கூட பெண்களுக்கான அந்த அவர்கள் முயற்சி எட்டக்கூடிய சூழல்ல நிறைய தடைகள் இருக்கிறதும் நம்மளால பார்க்க முடியுது. சாதிய சாபங்களுக்கு வீடுகளிலிருந்து முழக்கங்கள் தொடங்கிடு, புது இயக்கங்கள் அமைத்திடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வரி. இதுல வந்து சாதிய சிக்கல்களை, சமய சிக்கல்களை அவங்க வந்து விவாதிக்கிறதுங்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கிறாங்க, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. சுதந்திரம் பெற்ற போது எல்லோரும் வந்து மகிழ்ச்சியா வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப அம்பேத்கர் மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா படிச்சுட்டு இருக்கிறாரு. எல்லாரும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அம்பேத்கரை போய் கேட்கறாங்க, என்னங்க நீங்க இன்னும் படிச்சுட்டே இருக்கீங்க, எல்லாரும் கொண்டாடும் போது நீங்களும் கொண்டாடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அம்பேத்கர் சொல்றாரு, என்னுடைய சமூகம் இன்னும் வந்து முழுமையாக விடுதலை அடையவில்லை, அவங்க இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் இன்னும் படிச்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது போல பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய சட்டப்பூர்வமான விஷயங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்களுக்கான நிறைய தேவைகள் இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களை பற்றி எழுத வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே போல நிறைய பெண்கள் வந்து தனிமையை பத்தி எழுதுறாங்க. ஏன்னா ஆம்பளை பிள்ளை எங்கேயாவது வெளியே போய் விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா பெண் பிள்ளை அப்படின்னாலே வீட்டுக்குள்ளேயே தான் அடங்கி இருக்கணும் ஒரு சூழல் இருக்கும்பொழுது அவர்கள் தனிமையை பற்றி எழுதக்கூடிய நிறைய கவிதைகள் பெண் கவிஞர்களை நான் பார்த்திருக்கேன். அதே போல நம்மளுடைய பிளஸி அவர்களும் பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை மன வலிமையாக்கும் தனிமையே, எனக்குள் புது மலர்ச்சியை தரும் தனிமையே அப்படின்னு சொல்லிட்டு தனிமையை கூட எப்படி எழுதுறாங்கன்னா, நான் வந்து அந்த தனிமையை கூட என்ன பண்றேன், ஒரு மன அழுத்தமா நினைக்காம மன வலிமையோட அதை நான் கையாளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து அதை வந்து எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு சூழலும் வந்து பாத்தீங்கன்னா தனதாக்கி கொண்டு இந்த சூழல் தான் என்னை வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா ரொம்ப அடக்கி ஒடுக்கி நான் வந்து முன்னேற முடியாம கொண்டு போயிருக்குன்னு நிறைய பேர் சூழலை குத்தம் சொல்ற அடிப்படையில இவங்க வந்து இந்த சூழலை கூட நம்ம வந்து எப்படி வந்துட்டு கொண்டுட்டு போகணுங்கிறத ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரச்சனையை கூட நம்ம வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஜென் கதை கூட ஒண்ணு, முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு குரு என்ன பண்ணுவாருன்னா அடிக்கடி கண்ணாடி எடுத்து முகத்தை முகத்தை பார்த்துட்டு தன்னுடைய பையில வச்சுக்குவாரு. நல்ல பிரசங்கம் பண்ணக்கூடியவரா இருக்க செய்யறாரு. அவர் மீது எல்லாரும் விருப்பம் கொண்டு நிறைய பேர் பிரசங்கம் கேட்க வராங்க. அவரை பார்த்த இன்னொரு குரு வந்து பொறாமைப்பட்டு, நீங்க குரு தானே, நீங்க போய் கண்ணாடி பாக்குறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைக்குரிய காரணம் என்னன்னு நான் பார்க்கும்போது அந்த கண்ணாடி எடுத்து பார்ப்பேன். அந்த கண்ணாடியில யார் முகம் தெரியும்? என் முகம் தெரியும். அப்போ அந்த என் முகம் தெரியுதுன்னா இந்த பிரச்சனைக்குரிய காரணம் யாருன்னா நான் தான். அப்போ அந்த பிரச்சனையை வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான வழிமுறையும் நான் தான் பார்த்தாகணும். அதனால ஒவ்வொருத்தரோட பிரச்சனை காரணம் அவங்கவுங்க தான். அதனால இந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வெளியே வரதுங்கிறத அவங்களே தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையுடைய கரு வந்துட்டு முடியும். அது போல ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்பொழுதும் கூட தனக்கான ஒரு மன வலிமை கொண்டு அதனை நாம் எப்படியாவது முன்னேறுவதற்கான ஒரு வழி அமைச்சு அதை கொண்டுட்டு போகணுங்கிறத ரொம்ப அழகா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைய இடங்கள்ல பெண்ணிய கவிஞர்கள் தன்னுடைய உடல் மொழியை பத்தி பேசுவாங்க. தன்னுடைய உடலை வந்துட்டு வெறும் ஒரு போக பொருளா பார்க்கக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கும் இல்லையா? ஆண் கவிதைகள் எழுதக்கூடிய கவிதைகள்ல நிறைய இருக்கும் இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட கவிதைகளை கூட இவங்க என்ன பண்றாங்கன்னா சாடுறாங்க. அதே போல நிறைய இடங்கள்ல வந்து இந்த உடல் மொழியை பற்றி பேசும்பொழுது கூட ரொம்ப நாசூக்கா எழுதிட்டு போறதை பார்க்க முடியுது. குறிப்பா அந்த 3 நாட்கள் பெண்கள் தள்ளி போன நாட்களே நாம் என்று மறவாதிருப்போமா அப்படின்னு கேள்வியோட தான் அதை வந்து முடிக்கிறாங்க. நிறைய கவிதைகள் கேள்வியோட தான் முடிக்கிறாங்க. அது அவங்களுக்கான கேள்வியா இல்ல சமூகத்துக்கான கேள்வியான்னு தெரியல. அந்த 3 நாட்களை ஒரு தீட்டு விஷயமா பாக்குறது, பெண்களை ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களா இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம தவிர்த்து விடுவோமே அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த கவிதைகள் வந்துட்டு இருக்க செய்யுது. நிறைய பெண்ணிய கவிஞர்கள் கூட வந்துட்டு இதை பத்தி நிறைய வந்துட்டு கவிதைகள் எழுதியிருக்காங்க. அதாவது தன் கால்களுக்கு இடையில் ஓடும் ஒரு குவளைக்கண் பிரசவத்தின் துடி அப்படின்லாம் சொல்லிட்டு லீனா மணிமேகலை எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பதிவுகளை வெளியிடுவதுங்கிறதே ஒரு துணிச்சல் வேணும், சமுதாயத்தின் மீதான ஒரு அக்கறை வேணும். அப்படி இல்லாத போது இதையெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது. அதே போல கணவர் இறந்த பின்பு மறுக்கப்படும் பூவும் பொட்டும் திருமணத்திற்கு முன்பு மறுக்கப்பட்டுதான் இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு ஒரு கவிதை ஒண்ணு. இதுலயும் பாத்தீங்கன்னா கைம்மை பெண்களுடைய நிலை, இந்த விதவை பெண்களுடைய நிலை, அவர்கள் படக்கூடிய வேதனை. முன்னாடி வந்து சதி அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. அதாவது உடன்கட்டை ஏறுதல். கணவன் இறந்த பிறகு பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடன்கட்டை ஏறி தன்னோட உடலை மாய்த்து கொள்ள வேண்டும், உயிரையும் மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காலப்போக்குல அது கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மறைஞ்சது. இதுக்கு காரணம் நம்முடைய பல்வேறு தலைவர்களுடைய போராட்டங்கள் தான் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ விதவை பெண்களும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அயோத்திதாச பண்டிதர் இடத்துல பதிவு பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, இந்த தேவரடியார்களும் விதவை பெண்களும் வந்துட்டு இந்த மாதிரி சமுதாயத்திற்கு மாற்றான மறுமணம் செய்து கொள்ளாமல் அப்படியே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள் வர செய்யும். நிறைய வந்துட்டு அனாதை பிள்ளைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சமநிலை இல்லாத ஒரு சூழல் ஏற்படும் பொழுது இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு ஏற்பட செய்யும். அதனால இந்த விதவை நிலைமையும் வந்துட்டு அவங்களுக்கு மறு திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே போல தேவரடியார் என்ற முறையை ஒழிக்க வேண்டும் அப்படிலாம் வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. அதன் மூலமாகத்தான் நிறைய சமூக மாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கிறதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே போல ஜோதிலால் பூலே, சாவித்ரி பூலே அவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்க பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, குறிப்பா வந்து அவருடைய கல்வி நலனுக்காக, இந்த விதவைகளுடைய கல்வி நலனுக்காகலாம் நிறைய வந்து போராடி இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் இதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஏன் அப்படின்னா இன்னைக்கும் தேவை இருக்கு. திரும்ப திரும்ப இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. அதே போல பிளஸி அவர்கள் எல்லா கவிதைகளுமே ரொம்ப அழகா இருக்கிறத பார்க்க முடியும். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தன்னுடைய பெற்றோர்களை பத்தி எழுதியிருக்கிறது, அதே போல என்னுடைய பார்வை என்ன, சூழ்நிலை என்ன, ஆசை என்ன, நிறங்கள் என்ன, இந்த மாதிரி தன்னுடைய கண்காணிப்பு, இந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தில் நான் எப்படியெல்லாம் யாரெல்லாம் கண்காணிக்கப்படுறேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றது, சுயநலவாதிகளா இருக்கிறவங்க யார் யாருங்கிறத அடையாளப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய கவிதைகள்ல வந்துட்டு ரொம்ப தன்னுடைய உரை வீச்சு காரணமா அழகான கவிதைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. பிளஸி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கூடவே வந்துட்டு ஒரு விமர்சனமும் சொல்றேன். ஏன்னா நிறைய கவிதைகள் வந்துட்டு இன்னுமே முதல் கவிதை தொகுப்பு அப்படிங்கிறதுனால பரவாயில்ல, இன்னும் நிறைய படிக்கணும், சமூக அரசியல் தெரிஞ்சுக்கணும், நிறைய பெண் கவிஞர்களை வாசிக்கணும், அவங்களுடைய அந்த பாடுபொருள் உத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் அழகா நிறைய கவிதைகள் எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
தங்களுடைய வாழ்த்து சொற்கள் ஒரு கெர்ச்சிக்கும் மொழியாய் எங்கள் மனங்களில் ஒலித்தன. அந்த ஒளியின் சுகத்தை எங்களுக்கு தந்ததற்காக இதயமார்ந்த நன்றிகள்.